வணக்கம். இன்னைக்கு நாம கூகுளோட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு புது ஏஐ பத்தி தான் பார்க்க போறோம். அதான் Gemini 3 Pro. இது நம்ம டெக் உலகத்தையே எப்படி மாத்த போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஏஐ நம்மகிட்ட பதில் சொல்றதுக்கு முன்னாடி நம்மள மாதிரியே நிஜமா சிந்திக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? இந்த ஒரு யோசனை தான் Gemini 3 Proவை மத்த எல்லா ஏஐல இருந்தும் தனிச்சு காட்டுது.
சரி, இந்த சிந்திக்கிற ஏஐ டெக்னாலஜினா உண்மையில என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு முதல்ல விரிவா பார்க்கலாம். முதல்லயே ஒன்னு தெளிவா சொல்லிடுறேன். Gemini 3 Pro ஒரு சாதாரண சாட்பாட் கிடையவே கிடையாது. இது கூகுளோட அடுத்த கட்ட பாய்ச்சல். சிக்கலான விஷயங்களை அலசி ஆராயறதுல இருந்து கோடிங் எழுதுறது, ஏன் ஒரு வீடியோல என்ன நடக்குதுன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறது வரைக்கும் இதோட திறமைகள் உண்மையிலே அபாரமானவை.
அப்போ இதுல அப்படி என்ன புதுசா இருக்கு, இதோட சூப்பர் பவர்ஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டோம்ல, அதுக்கு பதில் இங்க தான் இருக்கு. இந்த Thinking Mode தான் இதுல இருக்கிற மேஜிக்கே. இது அவசரப்பட்டு பதில் சொல்லாது. ஒரு மனுஷன் எப்படி ஒரு விஷயத்தை ஆழமா யோசிப்பானோ அதே மாதிரி யோசிச்சு ஒரு பக்கா பதில கொடுக்கும். இதனால நமக்கு கிடைக்கிற பதில்கள் முன்ன விட ரொம்ப துல்லியமாவும் ஆழமாவும் இருக்கும்.
இதோட மொத சூப்பர் பவர் என்ன தெரியுமா? அதோட நினைவாற்றல் தான். இது ஒரு ஆயுட்கால நினைவகம்னு சொன்னா கூட அது மிகையாகாது.
டெக்னிக்கலா சொல்லணும்னா இது ஒரே நேரத்துல 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் டோக்கனுகளை கையாளும் திறன் கொண்டது. இந்த டோக்கன்கள்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏஐ வந்து தகவல்களை புரிஞ்சுக்கிற சின்ன சின்ன யூனிட்ஸ், அவ்வளோதான்.
10 லட்சம் டோக்கன்னா எவ்வளவு பெருசுன்னு புரியலையா? இப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு 1500 பக்கம் இருக்கிற ஒரு பெரிய புக்கை ஒரே மூச்சுல படிச்சு முடிக்கிற மாதிரி. இல்லனா ஒரு முழு நீள படத்தை பார்த்துட்டு அதுல இருந்து நீங்க கேட்கிற எந்த கேள்விக்கு வேணா பதில் சொல்ற மாதிரி. அடேங்கப்பா, இது நிஜமாவே ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல். அடுத்து இதோட மல்டி மாடல் திறன். பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் விஷயம் சிம்பிள் தான். டெக்ஸ்ட், போட்டோஸ், ஆடியோ, வீடியோன்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல இதால புரிஞ்சுக்க முடியும். இது ஏஐயோட புரிதலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது.
குறிப்பா புரோகிராமிங் பண்றவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஒரு சாஃப்ட்வேர்ல இருக்கிற ரொம்ப சிக்கலான பிழைகளை, அதாவது பக்ஸ தானாவே கண்டுபிடிச்சு அதை எப்படி சரி பண்றதுன்னு இதுவே சொல்லிடும்.
இது உங்களுக்கு ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரி கூட வேலை செய்யும். இன்டர்நெட்ல எதையாவது தேட சொன்னாலும் சரி, ஒரு ஃபைல் ரெடி பண்ண சொன்னாலும் சரி, நீங்க ஒரு கமெண்ட் கொடுத்தா போதும், அதுவே எல்லாத்தையும் பாத்துக்கும்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இதோட பழைய வெர்ஷன், அதாவது Gemini 2.5 Proவை விட இது எந்த அளவுக்கு பெட்டர்? வாங்க ஒப்பிட்டு பார்ப்போம்.
இந்த ஒப்பீடு பார்த்தானே உங்களுக்கு அதோட வளர்ச்சி எவ்ளோ பெருசு நல்லாவே புரிஞ்சிடும்.
இப்ப இந்த டேபிள பாருங்க, எவ்வளவு வித்தியாசம்னு. பகுத்தறிவு திறனை பாத்தீங்கன்னா 2.5 Pro சும்மா ஆவரேஜா இருந்துச்சு. ஆனா 3 Proவோட திறமை ஒரு PhD லெவலுக்கு இருக்கு. கோடிங்ல நன்றுன்ற இடத்துல இருந்து மிகச்சிறந்ததுன்ற நிலைக்கு போயிருக்கு. வீடியோ புரிஞ்சுக்கிறதுல கூட சும்மா காட்சிகளை பார்க்கறதோட நிறுத்திக்காம ஒரு விஷயம் ஏன் எதுக்கு நடந்துச்சுன்னு காரண காரியத்தோட புரிஞ்சுக்கும். ஆமா, முக்கியமா அந்த Thinking Mode அது இதுல மட்டும்தான் இருக்கு.
ஓகே, இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கிற இந்த ஏஐய நாம எப்படி யூஸ் பண்றது? வாங்க அதையும் பாத்திரலாம்.
நீங்க ஒரு பொதுவான யூசரா இருந்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். gemini.google.comக்கு போங்க, இல்லனா மொபைல் ஆப் யூஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட Google AI Pro சந்தா மட்டும் இருக்கணும். உள்ள போனதும் மெனுல திங்கிங் இல்லனா Gemini 3 Proவை செலக்ட் பண்ணா போதும்.
நீங்க ஒரு டெவலப்பரா இருந்தா உங்களுக்கு ஒரு சூப்பர் நியூஸ் இருக்கு. Google AI Studio வெப்சைட்க்கு போங்க. அங்க Gemini 3 Pro preview மாடலை செலக்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட லிமிட் வரைக்கும் இதோட முழு பவரையும் நீங்க இலவசமாவே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பெரிய நிறுவனங்கள் அவங்களோட டேட்டா செக்யூரிட்டிக்காக கூகுளோட வெர்டெக்ஸ் AI platform மூலமா இத ரொம்ப பாதுகாப்பான முறையில பயன்படுத்திக்க முடியும்.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். நம்ம எதிர்காலத்துல இந்த டெக்னாலஜியோட பங்கு என்னவா இருக்க போகுது?
கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படை மாடல்ஸ் இலவசமா கிடைக்கும். ஆனா Gemini 3 ப்ரோவோட முழுமையான சக்தியை பயன்படுத்த பிரீமியம் சந்தா தேவைப்படும். ஆனா முன்னமே சொன்ன மாதிரி டெவலப்பர்ஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட லிமிட் வரைக்கும் இது இலவசம்தான்.
இங்க ஒரு ரொம்ப முக்கியமான குறிப்பு. நீங்க ஒரு மாணவரா இருந்தா இல்ல கோடிங் கத்துக்கிட்டு இருந்தா Google AI Studio மூலமா இதை இலவசமா யூஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். கத்துக்கிறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆக மொத்தத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். நம்மள மாதிரியே யோசிக்கிற திறன் கொண்ட இந்த சக்தி வாய்ந்த ஏஐ நம்மளோட வேலை, படிப்பு, ஏன் நம்மளோட அன்றாட வாழ்க்கையே எப்படி மாத்த போகுது? இது ஒரு சாதாரண அப்டேட் இல்ல, இது ஒரு புரட்சி. இத பத்தி யோசிச்சு பாருங்க.